இன்றைய காலகட்டத்தில் வந்து விவசாயம் வந்து ஒரு செய்கிறது வந்து ஒரு பெரிய சுமையாக வந்து எல்லா மக்களிடத்துலையும் வந்து ஏற்பட்டுருச்சு. ஏன்னா வேலையாட்கள் பற்றாக்குறை, மற்றபடி விவசாயத்தினுடைய வருமான குறைவு, செலவினங்கள் அதிகம், இவ்வளோ சூழ்நிலைகளை வந்து க விவசாயம் பண்ணுறதே ஒரு வந்து சுமையாக இருக்கையில் இந்த இந்தியா லெவல்லையே கரும்பு உற்பத்தி வந்து குறையக்கூடிய சூழ்நிலையில் புது தலைவலியாக கரும்பு உற்பத்தியில் வந்து காட்டுப்பன்னிகள் வந்து கடந்த ஐந்து ஆண்டு காலமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேதப்படுத்தி இப்போ அதிகமான சேதத்துக்கு வந்து வந்துருச்சு. இந்த காட்டுப்பன்னியை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து விவசாயிகள் மற்ற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் வந்து எத்தனை முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் அமைச்சிருக்கிறது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைந்த செலவில் சுமார் ஒரு நாலாயிரம் ரூபா வரக்கூடிய செலவில் வந்து அந்த சூரிய ஒளி மின்வேலி அமைச்சு இதை பற்றிய முழு விவரங்களை வந்து அந்த விவசாயினுடைய மூலமாக நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்கிற ஏற்படும்.
கட்சித்தோருக்காண்டி கரும்பு ஒரு நாலு ஏக்கர் போட்டிருக்கேன். இதில் இந்த நாலு ஏக்கரில் பன்னி தொந்தரவு இருந்ததுனால சூரிய ஒளி மூலியமாக மின் வேலி அமைச்சு
சூரிய வேலி அமைக்கிறது சம்மந்தமாக வந்து நீங்கள் பல இடங்களில் போய் எதுவும் பார்த்துட்டு வந்து செஞ்சீங்களா, இல்லை பார்த்துட்டு வந்து புது முயற்சியாக பண்ண
பார்த்துட்டு வந்து வேறு இடத்துல பார்த்துட்டு வந்து இது புது முயற்சி பண்ணி வச்சுட்டேன்.
முயற்சி? இதுக்கு என்னென்ன பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்தி?
இது கட்டடத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நம்ம தோலியம் கம்பி.
ம்
இந்த கம்பி இந்த கம்பி வந்து மூணே ஆறு அடி பழைய இரும்பு கடையில் மூணு ஆறு அடியாகவே கட் பண்ணி வாங்கினேன்.
சரி.
இந்த எனக்கு இந்த நாலு ஏக்கர் இந்த நாலு ஏக்கருக்குமே எனக்கு வந்து இரநூறு கம்பி, இரநூறு கம்பி நூற்றி எழுபத்தாறு கிலோ.
கிலோ வந்தது இரநூறு கிலோ வந்தது. ஆ நூற்றி இருபத்தாறு கிலோ
அந்த பழைய இரும்பு கடையில் ஐம்பது ரூபா மேனிக்கு எனக்கு வந்து ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து.
விலைவாசி கணக்கு.
ஆமாம்.
சரி
அடுத்து இது கட்டடத்துக்கு பய பயன்படுத்தக்கூடிய வயரிங் பைப்பு, பிவிசி பைப்பு.
சரி.
இந்த பிவிசி பைப்பு பத்தொம்போது எம்எம், அதாவது முக்கால் இன்ச்சி.
ம்
இந்த முக்கால் இன்ச்சி ஒரு எழுபத்தஞ்சு பைப்பு வாங்கி அது
அந்த பைப் வந்து ஒரு பைப்பு எவ்வளோ ரேட் வந்துச்சு?
எழுபது ரூபா எழுபது ரூபா.
எண்ணூறு
அது ஒரு எழுபத்தஞ்சு பைப்பு எனக்கு கூட ஒரு ஐயாயிரரூவா வந்து. இதை ஒரு பத்தடி பைப்பை மூணாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு மூணு ஆறு அடிக்கு கொஞ்சம் கூடவே கிடைக்கும். கம்பிக்கு மேலே ஒரு ரெண்டே ஆறு அடி ரெண்டே ஆறு அடி இந்த உயரத்தில் இருக்கு. இதில் அந்த மேலே வரும்போது நம்மளுக்கு மூணு ஆறு அடி நரம்பு கிடச்சி.
இது போக
ஏன் இந்த கம்பியை வந்து இந்த பிவிசி பைப்பை பயன்படுத்தணும்னா, அந்த கம்பியில் வந்து இந்த ச லைன் வந்து பவர் வந்து போகக்கூடாது.
போகக்கூடாது,
பிவிசி பைப்பில் கோடாங்கி கட்டாய்க்கு பதிலாக பிவிசி பைப்பை பயன்படுத்தினோம்னா உள்ளே வந்து க கரண்ட் கம்பியில் படாது படாது. அதனால பிவிசி பைப்பு அதனால் இது ரொம்ப ஈஸியான மெத்தேடு.
பயன்படுத்து.
ரெண்டாவது வேலை பார்க்குறதும் அந்த கம்பி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால அந்த கம்பியை இருக்கிறதுல அந்த முள்ளுக்கு இருக்க கட்டட அந்த கம்பியை வந்து தோலியமம் கம்பியை இருக்கிறதுல ரொம்ப ஈஸியாக சுற்றியில் வச்சு அடித்தாரு தர ஒரு அடி ஈஸியாக ஒரே நாளில் இதை ஈஸியாக எல்லா இடமும் ஓண்டி எல்லாமே ஒரே நாளில் அதை பார்த்துக்கலாம்.
ஒரு அடி ஈஸியாக போயிடும். இந்த கட்டுக்கம்பி பண்ணியிருக்கீங்களா, இது வந்து எத்தனை கிலோ வாங்குனீங்க?
அது கட்ட கம்பி வந்து ஒரு இருபது கிலோ, ஒரு நூறுரூவா நூற்றி முப்பது ரூபா.
கிலோ என்ன ரேட்டு வாங்கி? இதை சுற்றி வந்து நீங்கள் வரைகிறதுக்கு வந்து எத்தனை ஆள் செலவாச்சு, எவ்வளோ கூலி கொடுத்துருக்கீங்க?
ஒரு ஆள் கணக்குன்றது பார்க்கும்போது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ இது போக அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்தினா, நீங்கள் எங்கே யார் மூலியமாக வாங்குனீங்க?
சதீஷ் ஒரு சிற்பாசக்தி ஆஃபீஸில் இருக்கிற கரும்பு அலுவலகத்தை பேசினேன்.
ம்
அவங்க ஒரு ஏஜென்ட் மூலமாக அவங்க கொண்டு வந்து சில கொண்டு வந்து மாற்றி அவங்களே லைன் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு என்ன மாதிரி பண்ணணும், எப்படி பண்ணணும், என்ன வரணும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க.
ம் கொடுத்துட்டு போயிட்டு
அது மாதிரி நான் பார்ப்பேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு இது கம்பிக்கு வந்து ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா, அந்த பிவிசி பைப்புக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய், இந்த கம்பிக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், கட்டுறது கூலி ஒரு ரெண்டாயிரம் ரூபா, இல்லை இந்த இது சேர்த்து எல்லாம் ஒரு நூ அரௌண்டாக வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க.
ரெண்டாயிரம் ரூபா. ஆமாம் ஆமாம்
அதில் வந்து ஒரு பதினாலாயிரம் ரூபா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து சக்தி நிறுவனம் வந்து உங்களுக்கு வந்து மானியம் கொடுத்துட்றாங்க.
ஆமாம்
அது போக மீதி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரம் ரூபா செலவு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபா அதே வருது. இது மற்ற இடங்களில் பண்ண செலவை நீங்கள் கேட்டுட்டு வந்ததுலேருந்து குறைஞ்ச விலையில் பண்ணியிருக்கு
அந்த பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கே வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வரையும் அவங்க செலவழிச்சிருக்காங்க.
அப்படின்ற
கணக்கு பார்க்கும்போது இந்த பேனல் போர்டு இல்லாமல் இந்த வரியறதுக்கு மாத்திரம் இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் செலவழிச்சுதான் இது வெறும் நாலாயிரம்ன்றனும் போது ரொம்ப யார் வேணாலும் பண்ணலாம்.
சொல்கிறாங்க. சரி, இது
என்ன நாலஞ்சு வருஷத்துக்கு இது வரும் கம்பி. இந்த க சட்டு கம்பி, இந்த சட்டு கம்பி மாத்திரம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு மாத்திரம் மாத்திரம்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் செலவு. ஒரு ஏக்கருக்கு பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு. சரிங்க, இதில் நீங்கள் பண்ணி எவ்வளோ நாளாச்சு? இதுக்கு பிறகு பன்னிகள்லாம் வந்திருக்கா?
இல்லை, ஒரு இது பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஆக போகுது.
ஆ பண்ணி கடினமான சூழ்நிலையிலையும் ஒரு விவசாயத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு புது முயற்சி எடுத்து மற்ற விவசாயிகளுக்கும் வந்து நீங்கள் ஒரு முன்னுதாரணம் இருந்து செஞ்சதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
இப்போ அதுக்கு பின்னாடி பண்ணி விட நடமாட்டம் உள்ள இல்லை. நன்றி சார், நன்றி.